ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வீடியோ மூலமாக இன்றைக்கி உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். நம்மளுக்கு ஒரு தெரிஞ்ச விஷயம், பேதுரு கடல் மேல் நடந்தார் அப்படின்றது நம்ம பார்க்குறோம் இல்லையா? சீஷனாகிய பேதுரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷனாகிய பேதுரு கடல் மேல் நடந்த அனுபவத்தை குறித்து நம்ம மத்தேயு பதினான்காம் அதிகாரத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா பார்க்குறோம். அப்போ அங்கே ரெண்டு விஷயம் நம்ம வந்து முக்கியமாக அங்கே பார்க்க போகிறோம் இன்றைக்கி அந்த சம்பவத்தில். முதலாவது, ஆண்டவராகிய இயேசு வந்து அந்த படகை நோக்கி அவர் கடல் மேலே நடந்து போகிறார் இல்லையா? அப்போ அதை பார்த்து அவங்க பயப்படுறாங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, பயப்படாதிருங்கள், நான் தான் நான் தான் வரேன், நீங்கள் எதுவும் பயப்படாதீங்கன்றார். அப்போ அப்போது பேதுரு என்ன சொல்கிறாரு, ஆண்டவரே நீர் உண்மையிலேயே இது நீர் தான் இருந்தால் என்னையும் நடந்து வரும்படி கட்டளையிடுங்க அப்படின்றப்போ அப்போ ஆண்டவர் மறு உத்தரவு கொடுக்குறார் இல்லையா, நீ இறங்கி வா அப்படின்றப்போ அப்போ பேதுரு அப்பொழுதுதான் படகை விட்டு இறங்கி கடல்ல நடக்க ஆரம்பிக்கிறார். அப்போ அப்போ இங்கே ஒரு விஷயத்தை நம்ம முதலாவது கற்றுக்க வேண்டியது, சில சமயம் நம்மளுடைய சூழ்நிலைகள் சவால் நிறைந்ததாக இருக்கும் பொழுதோ, இல்லை ஆண்டவர் நமக்கு கொண்டு வருகிற ஒரு புதிய காரியங்கள் சவால் நிறைந்ததாக, இல்லை நம்மளால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை போல இருந்தால் கூட, ஆண்டவர் வந்து என்ன சொல்கிறாரு, நீ வெளியே வான்றார் பார்த்தீங்களா? அதாவது நீ தைரியமாக வெளியில வா, நான் தான் வந்து உன்னை அழைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ, அப்போ ஆண்டவர் வந்து இங்கே நம்மளுக்கு கொடுக்குற ஒரு காரியம், எவ்வளவு நெருக்கடியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சவால் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும், கர்த்தர் நம்மளை அழைக்கும் பொழுது இல்லையா, கர்த்தர் நமக்கு வழிகாட்டுதலை கொடுக்கும் பொழுது நாம் தைரியமாக இறங்கலாம். அதில் அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது நம்மளுக்கு. ஏன்னா ஆண்டவர் நமக்கு ஒரு அழைப்பை வைக்கிறார், ஆண்டவர் நமக்கு ஒரு பாதையை உருவாக்குறார். ஆண்டவரே நம்மை அழைக்கும் பொழுது நாம் தைரியமாக செல்லலாம். அது வந்து ஒரு சேலஞ்சிங் சுச்சுவேஷனாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆண்டவர் என்னை அழைத்ததுனால நான் செல்வேன் அப்படின்றது முதலாவது ஒரு காரியம். அப்போ பேதுருவுடைய அந்த தைரியத்தை நாம் அப்படிதான் எடுத்துக்க வேண்டியது இருக்குது. ஆண்டவர் சொல்லிட்டார்ல, நான் இறங்குறேன் அப்படின்ட்டு அந்த துணிச்சலோடு இறங்குறார். ஆனால் இறங்குனவர் என்ன பண்றாரு, ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்த்து போகாமல் சுத்தி இருக்கிற அந்த அலைகளை பார்க்கிறார் இல்லையா? கண் கொந்தளிக்கிற அந்த கடல் அலையை பார்க்கிறப்ப என்ன நடக்குது, அவர் அமிழ்ந்து போகிற ஒரு சூழ்நிலைக்கு போறாரு. ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்றப்போ ஆண்டவர் வந்து அவருடைய கரத்தை பிடிச்சு அங்கே தூக்குறதை பார்க்கிறோம். ஏன் வந்து சந்தேகப்பட்டா அப்படின்ட்டு, ஏன் ஏன் வந்து விசுவாசத்துல ஏன் சந்தேகப்படுற அப்படின்ட்டு ஆண்டவர் அங்கே கேட்கிறார். அப்போ அப்போ இதுல ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அப்போ ஆண்டவர் நம்மை அழைக்கிற காரியத்தில் நாம் தைரியமாக அடியெடுத்து வச்சிடறோம் இல்லையா, அது முதல் ஸ்டெப்பு. ஆனால் ரெண்டாவது முக்கியமான ஸ்டெப்பு, அதற்குள்ளாக நம்ம போனதுக்கப்புறம், இல்லை அந்த காரியத்தை நாம் துவங்கினதுக்கப்புறம், இல்லையா, அந்த அந்த ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிற இல்லை நம்ம கரத்தில் கொடுத்திருக்கிற பொறுப்புகளாக எதுவாக இருந்தாலும் அதை நாம் துவங்கினதுக்கப்புறம் ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற அந்த ஃபோக்கஸ் இருக்கு இல்லையா, ஆண்டவரே சார்ந்து நாம் அந்த காரியத்தை செய்ய வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. சில சமயம் நம்மளுக்கு என்ன ஆயிரும், நம்மளுடைய பலனை நம்ப ஆரம்பிச்சிருவோம், இல்லை சில ஆட்களை நம்ப ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு நிறைய விஷயத்துல நம்ம என்ன பண்ணுவோம், ஆண்டவர் மேல் வச்சிருந்த அந்த நம்பிக்கையோ இல்லை ஆண்டவரை சார்ந்து நாம் செய்ய வேண்டிய காரியங்களை நம்ம என்ன பண்ணுவோம், ஆண்டவர் இல்லாமல் நம்ம செய்ய முற்படும் பொழுது அங்கதான் நம்ம தோல்விகள், பிரச்சனைகள், அங்கதான் வந்து அந்த அமிழ்ந்து போகிற ஒரு சூழ்நிலை போல பேதுருக்கு அன்னைக்கு எப்படி ஆண்டவர் மேல் உள்ள அந்த பார்வையை அவன் எடுத்த மாத்திரத்துல அவன் அந்த கடல் அலையில பார்த்து பயந்து அவன் அமிழ்ந்து போகிற ஒரு சூழ்நிலை வந்தது. அப்போ அப்போ இன்னைக்கு ரெண்டு விஷயம், ஆண்டவர் ஒரு காரியத்திற்காக உங்களை அழைக்கிறார் அப்படின்றப்போ தைரியமாக போங்க. அது எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை எவ்வளோ சவால் நிறைந்த காரியமாக இருந்தாலும் சரி, இல்லை இது நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கூட, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில திட்டமும் தெளிவுமாக ஒரு காரியத்தை துவக்கும் பொழுது நீங்கள் தைரியமாக அதை அடியெடுத்து வைக்கலாம். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் அதற்கப்புறம் ஆண்டவரை சார்ந்து இருக்கிற ஒரு அனுபவத்து அனுபவம் ரொம்ப அவசியம் நம்மளுக்கு. ஏன்னா ஆண்டவரை சார்ந்து இருக்கிற அனுபவம் இல்லாதப்ப என்ன ஆகும், நம்மளுடைய சுயபலத்தை நம்பி இல்லை மற்றவர்களை நம்பி வாழுகிற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படும் பொழுது அப்பதான் அங்கதான் பிரச்சனைகள், அங்கதான் வந்து தடுமாற்றங்கள் இதெல்லாம் வர ஆரம்பிக்கிறது. அப்போ அப்போ ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிற இந்த ரெண்டு காரியம், கர்த்தருடைய வழிகாட்டுதலின்படி நடக்கிறதற்கு நாம் பலன் கொண்டு திடமனதாய் தைரியமாக இருக்கணும். ரெண்டாவது, நமக்கு நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்துல நாம் பொறுமையோடு ஓடக்கடவோம்ட்டு வசனம் சொல்றது போல ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற அந்த பார்வை இல்லையா, அந்த ஃபோக்கஸ், அதாவது நம்மளுடைய பார்வை எப்பொழுதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த காரியத்தை நாம் வெற்றியாக முடிக்க முடியும். You all have a blessed and a happy day. God bless you.